கூட்டமைப்பும் வேட்பாளர்களும் கல்முனை நகரில் வசிக்கும் அனைத்து தமிழ் இளைஞர்களும் கலந்து கொண்டார்கள். தனியாக அவர் உடைக்கவில்லை, அதை திசை திருப்பியிருக்கிறார்கள்.
ஹென்றி மானேந்திரன்
அவர் அரசியல் ரீதியாக அதை என்ன செய்தார் எனக்கு தெரியாது. உடைத்தது எல்லோரும் சேர்ந்துதான். அது பட்டப்பகலில் உடைப்பது நாங்கள் களவு செய்யவில்லையே. நாங்கள் இரவோடு இரவு உடைத்திருந்தால் அது களவு. நாங்கள் பட்டப்பகலில் செய்தது நேர்மையாக செய்திருக்கிறோம். அவர்கள் இரவோடு இரவு செய்தார்கள், நாங்கள் பகலில் வெளிப்படையாக செய்திருக்கிறோம். நாங்கள் கள்ளர்கள் இல்லை. நாங்கள் இரவோடு இரவு உடைத்திருந்தால் அது கள்ளத்தனமானது, அது சட்டவிரோதமான செயல். நாங்கள் சட்டவிரோதமான ஒரு செயலை பகலில் எல்லா மக்களும் விளங்கப்படுத்தி அதை செய்தது அது குற்றம் இல்லை.
அப்படிதான் கருத்தும் இருக்குது. இருந்த போதிலும் ஒரு சிறு குறை இருக்கின்றது. காரைதீவை தாண்டிய மக்களிடம், தமிழ் மக்களிடம் எங்களுடைய தலைமைகள் வந்து எங்களிடம் ஒரு உரையாடல் செய்யவில்லை அல்லது ஒரு பொதுக்கூட்டத்தை போடவில்லை என்கின்ற ஒரு குறைபாடு அக்கறை பெற்று அதற்கு அண்டிய பகுதிகளிலே பரவலாக இருக்கிறது.
காரைதீவு
தலைமையிடம் எந்த பிழையும் இல்லை. தலைமைகள் 7 நாளைக்கு முதலே எங்களது முதன்மை வேட்பாளரிடம் அறிவித்திருந்தது, இந்த பிரதேசத்தில் இத்தனாம் தேதி உங்களுக்கான இந்த சந்திப்புகள், தேர்தல் பிரச்சாரம் இருக்கின்றது. அதை காரைதீவில் செய்ய முடியும் என்றால், நாயுதன்மடியில் செய்ய முடியும் என்றால், கல்முனையில் செய்ய முடியும் என்றால், ஏன் அக்கரைப்பற்றில் போட்டியிடும் வேட்பாளர்கள் எதுக்காக முனையவில்லை? அது தலைவர்களின் குற்றமா? போட்டியிடும் வேட்பாளர்கள் தான் அதுக்கு முன்முறமாக தனக்கு பசிக்குதென்றால் தான் தான் போய் அம்மாவோட சரி நண்பரோட சரி சாப்பாடு கேட்க வேண்டும். பிரச்சாரம் இருக்கின்ற அதை இவங்க முயன்று அதுக்குரிய ஏற்பாடு செய்திருக்கணும். இன்று நான் நேற்று பார்த்தேன், விநாயகபுரத்தில் இந்த குற்றங்கள் வெளிப்படையாக எமது சக வேட்பாளர் சொல்லியிருந்தார். அது பிழை, நான் அவடத்தை சொல்லலை. இது வந்து கட்சிக்குள்ளேயும் தமிழ் மக்களுக்குள்ளேயும் பிரிவினை ஏற்படுத்தும். தலைமைகள் ஒழுங்காக நடக்கின்றது. நாங்கள் தவற விட்டுவிட்டு தலைமைக்கு மேல் தமிழ் மக்களின் மேல பொய்யான இதுகளை சொல்லி வாக்கை சூறையாட நினைப்பது அது பொய். தலைமைகளும் கட்சியும் ஒற்றுமையாகவும் மிகவும் திறமையாகவும் செயற்படுகின்றது.
நான்
இல்லை, சந்தேகம் இல்லை. தலைமை வேட்பாளரிடம் நான் ஒவ்வொரு நாளும் 4 தடவைகள் கதைப்பேன். அதுபோன்று எல்லா வேட்பாளரும் கதைக்க வேண்டும். அவரும் என்னுடன் கதைப்பார், தம்பி இத்தனாம் தேதி மீட்டிங் இருக்குது, இத்தனாம் தேதி இதை செய்ய வேணும் என்று. அவர் அப்படி நடக்கும்போது எப்படி பிழை வரும்? நாங்கள் தலைமை வேட்பாளர் நாங்கள் ஒத்து போகிறோம் என்றால் அதில் அர்த்தம்.
அவங்க
அதுக்குரிய டைம் ஒதுக்கி
நான் திரும்பியும் சொல்கிறேன், 10 வேட்பாளரும் தமிழ் மக்களோட வாக்கு வீதத்தை கூட்டுவதற்காகத்தான் பாடுகிறார்கள். அதில் எந்த பிரிவினையும் இல்லை.
ஓ
அதே மீட்டிங்கில் நானும் இருந்த நான் ஒரு சக வேட்பாளர், நான் பேர் கொடுக்க விரும்பவில்லை. அவர் இன்று அந்த கடந்த அந்த பிரச்சார தேர்தல் இதில் வந்து அவர் கேட்டிருக்க பகல் 12 மணிக்கு சந்திக்கிறோம். அவர் வந்து மாவை ஐயாவிடம் கேட்கிறார், ஐயா நீங்கள் 3 மணிக்கு நான் மீட்டிங் அரேஞ்ச் பண்ணிக்க மர வேண்டும், அதை எப்படி செயல்படுத்த முடியும்? 4 மணிக்கு கல்முனையில் மீட்டிங், 6 மணிக்கு காரைதீவில் மீட்டிங். மாவையா கேட்டிருந்தார், உங்களோட நான் ஒரு கிழமைக்கு முதலே அறிவித்திருந்தேன், ஏன் அதை செய்யவில்லை என்று. இவர்கள் தேர்தல் நாங்கள் ஒற்றுமையாக இந்த காலகட்டத்தில் இவ்வளவுக்கு நாங்கள் ஒற்றுமைப்பட்டு எமது தமிழ் மக்களை ஒற்றுமைப்படுத்தி வாக்கை பெற வேண்டும் என்று தான் முயல வேண்டும். அதை விட்டுவிட்டு தாங்கள் பிழை செய்துவிட்டு தலைமைகளிடமும் கட்சிகளிடமும் மக்களிடமே பிளவையும் குழப்படியும் ஏற்படுத்தினால் மீண்டும் நாங்கள் பின் செல்ல வேண்டிய
இல்லை, அவங்க அப்படி சொல்லல.
ஆட்சி அமைக்கும் பட்சத்தில் பேரம் பேசி தமிழர்களின் அடிப்படை பிரச்சினை தொடக்கம், தேசிய பிரச்சனைகள் தொடக்கம், பொருளாதார அபிவிருத்தி, வேலைவாய்ப்பு அனைத்தையும் எங்களால் பெற்றுத்தர முடியும். தயவு செய்து பொறுமையாக இருங்கள். அதற்காக எமது இனத்தின் ஒற்றுமையை குலைத்து எமது இனத்தை பிளவுபடுத்தி இன்னும் இன்னும் எங்களை அழிக்காமல் நீங்கள் எல்லோரும் ஒன்று சேர்ந்து தமிழ் தேசிய கூட்டமைப்புக்கும் வீட்டு சின்னத்துக்கும் வாக்களியுங்கள். எமக்கு எல்லை பிரச்சனைகள், சூறையாடப்பட்ட காணி பிரச்சனைகள் போன்ற நிறைய பிரச்சனைகள் இருக்கு. இவற்றை மீட்டெடுக்க வேண்டும் என்றால் நாங்கள் ஒற்றுமைப்பட வேண்டும். இதற்கு நீங்கள் ஒற்றுமைப்படுங்கள் என்பதுதான் எனது கோரிக்கை. அந்த இடத்தை பலப்படுத்துவதற்காக அவர் ஒருவர் செய்த காரியத்தை ஒரு இனத்தில் சார முடியாது. நாங்களும் ஒரு தலைமையாகத்தான் போட்டியிடுவோம். நாங்கள் எங்களுக்கு பதவி தேவை என்று இந்த தேர்தலில் போட்டியிடவில்லை. இந்த அம்பாறை மாவட்டம்
இவர் தமிழ் முஸ்லீம் ஒரு விரிசலை மீண்டும் ஏற்படுத்தார்.
இரவோடு இரவாக ஒரு கல் முளைக்கும் என்றால் அதை அடித்து நொறுக்குவதில் என்ன விரிசல் ஏற்படும்? அதை வந்து தமிழ் முஸ்லீம் பிரிவு என்று நீங்கள் கேட்பது பிழை. இது ஒரு அரசியல்.